குரு வக்ரம், குரு வக்ரம், குரு வக்ரமான ஜாதகர்களுக்கு பலன் எப்படி இருக்கும்? குருவை பொறுத்த வரைக்கும் சுபகிரகமாக நாம் வரையறுக்கிறோம். நூறு சதவீதம் நல்ல பலனை தன்னுள் வைத்திருக்கிறார். காரகத்திலே தனத்தை வைத்திருக்கிறார், இறை சிந்தனை இறை நம்பிக்கைகளை வைத்திருக்கிறார், கௌரவத்தை வைத்திருக்கிறார், குழந்தைகளை வைத்திருக்கிறார். இவ்வளவு முக்கியமான பண்பு குருட்ட இருக்கு. இப்ப இந்த கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு கேள்வி உண்டு, அவயோகி வக்ரமானால் யோகம் செய்வாரா, யோகர் வக்ரமானால் அவயோகம் செய்வாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஒரு பொழுதுமே குரு வக்ரம் என்பது ஸ்தான பலத்தோடு ஒப்பிடக்கூடாது. ஸ்தான பலம் ஒப்பீடு கூடாது. இந்த ஸ்தான பலம்ன்றதே கிடையாது. வக்ரம் பெற்றதுனால அவயோகி யோகம் செய்வார், யோகி அவயோகம் செய்வார்ன்ற விதியே கிடையாது. வக்ரம் பெற்றாலும் அவர் எந்த வீட்டில் எந்த ஆட்சி பலத்தையோ உச்ச பலத்தையோ ஸ்தான பலத்தையோ பெற்றிருக்கிறாரோ அந்த பலன் தான் செய்ய போறார். ஆனா அந்த வக்ர கிரகம் ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, என்ன பண்ணும்? குரு வக்ரமாக பிறப்பவர்கள் வருஷத்துல ஒரு நாலு மாசம் பிறக்கக்கூடிய ஜாதகர் வக்ரமா தான் இருக்கும். இந்த நான்கு மாதம் பிறக்கக்கூடிய ஜாதகர்கள் குருவுடைய காரகங்களில் கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியவர். சுபகாரியம்னா என்ன, இறை நம்பிக்கைன்னா என்ன, இறை சிந்தனைனா என்ன, பிரபஞ்ச தேடல் அதிகமா இருக்கும். கோவில்களில் இறைவரை தேடாமல் மாறுபட்ட சிந்தனை இருக்கும். ஏன் இறைவனை வழிபடணும், இறைவன் எங்க இருக்கிறார் என்ற கேள்வி இருக்கும். எந்த செயல் நடந்தாலும் வாழ்க்கையில திருப்தி இருக்காது. அடுத்த கேள்வியை நோக்கி ஜாதகர் பயணம் பண்ணி கொண்டே இருப்பார். தன்னுள் ஆயிரம் கேள்வியை கேட்பார். எது நடந்தாலும் அதனுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை ஜாதகருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த குரு வக்ரம் வக்ர நிலை கொண்டவருக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கும், தேடல்கள் இருந்து கொண்டே இருக்கும். சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் எல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் மாறுபட்டு நடக்கும். இப்ப சுபகாரியம் ஒரு உதாரணத்திற்கு திருமணம் இருக்கு. ஒரு ஜாதகர் வந்து ரொம்ப நாள் வந்து வரன் தேடி ப்ராசஸ் பண்ணி அதன் பிறகு திருமணத்தை ஒரு நான்கு அஞ்சு மாதம் காலதாரத்தில நடத்துவாங்க. ஆனா ஒரு சிலரோ திடீர்னு இந்த ஒரு மாசத்துல நடக்கக்கூடிய திருமணம் எல்லாம் இந்த வக்ர கிரகம் தான். கட்டிய வீட்டை வாங்குவது அல்லது புது விஷயங்களை ரொம்ப நாள் எடுத்துக்காம அந்த ஒரு குடும்பம்னு இருக்கு, இந்த வக்ர கிரகம் குரு இருக்குன்னா எல்லாருக்கும் சுபகாரியம் ஒரு மாதிரி நடந்திருக்கும், இவருக்கு ஒரு மாதிரி நடந்திருக்கும் வித்தியாசமாக. எல்லாரும் ஒரு இடத்தில் ஒரு கௌரவ பெயர் புகழை விரும்புறாருன்னா இவர் பெரிதும் கௌரவ பெயர் புகழை விரும்பாத நபரா இருப்பார். கௌரவத்தை கொடுத்தாலும் வாங்கி கொள்ளாதவராக இருப்பார். அது போல தர்ம சிந்தனைகள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் கொடுத்த பணத்தை வெளியவே சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் அந்த குரு வக்ரம் இருக்கும். வக்ர குரு கொண்டவர்களுக்கு ஆன்மீக எண்ணம் இருக்கும், அதீதமான ஆன்மீக எண்ணம் இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து தன்னை காட்சிப்படுத்திக் கொள்வது ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதது போல காட்சிப்படுத்துவார். குரு வக்ரம் பெற்றவருக்கு இறை நம்பிக்கை இல்லை என்பது போல காட்சி இருக்கும். ஆனால் உள் ஆழ்மனதில் அதீத ஆன்மீகவாதியாக இருப்பார், அனி அதீதமாக தொண்டு செய்யக்கூடிய நபராக இருப்பார். அப்ப இந்த ஸ்மார்ட் ஒர்க், இந்த வக்ரத்தினால என்ன நிகழுதுன்னா எல்லாரும் மாதிரி இருக்கிறது இல்லை. எல்லாரும் எப்படி போய் பூஜை பண்றாங்களோ அந்த மாதிரி ஜாதகர் பூஜை பண்றது இல்ல, வித்தியாசமா பண்றாங்க. எல்லாரும் கேள்வி கேட்காம ஒரு செயலை சுபகாரியங்களை செய்யும் பொழுது ஜாதகர் கேள்வி கேட்டு அதில் ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப குருவுடைய காரகத்தை, குரு காரகத்தை, குரு காரகத்தை கேள்வி கேட்கிறது.